கார்த்தி ரேவதி சீரியல் இப்போ ரடகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்புனா ஃபுல்லோடையும் கேளுங்க, விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். நம்ம கார்த்தி மாட்டுக்கு வந்து அப்படியே அந்த கலசத்தை வந்து மாசம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. சந்திரகலா வந்து பயப்படுறாங்க அந்த இடத்துல. அச்சச்சோ நம்மளை பற்றி இருக்கிற விஷயம்லாம் வந்து தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது கார்த்திகிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும்ல, நீ எங்கே எடுத்த ஏது எடுத்தங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம சாமுண்டேஸ்வரி, அம்மா இதுவாம்மா இப்போ முக்கியம், இப்போ நல்ல நேரம் முடியத்துக்குள்ளே கோயிலில் கொண்டு போய் இந்த கலசத்தை வந்து ஒப்படைச்சிருவோமா, சந்தோஷமாக இருக்குமா, மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சாமுண்டேஸ்வரி ஹஸ்பண்டு சரி வாங்க போகலான்னு சொல்லிட்டு போகிறப்ப இவனுக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்குமா இல்லை தெரியாமல் இருந்திருக்குமா, இந்த கலசத்தை நான் ஒருத்தன்ட்ட கொடுத்து தூக்கி போட சொன்னேன், ஆனால் அவன் எங்கே போட்டான்னு தெரியல. கார்த்தி வந்து அவனை அடித்து எல்லா இன்ஃபர்மேஷனையும் வாங்கியிருந்தா கடைசி நேரத்தில் என்ன நடந்திருக்கும் ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. சந்திரகலா கார்த்தி வந்து செம்மையாக வந்து நக்கலாக வந்து மீசையை முறுக்கிக்கிட்டே வந்து யோசிக்கிறாங்க. நிச்சயம் வந்து உன்னோட சதி எல்லாமே எனக்கு தெரிஞ்சிச்சு, என்கிட்டேருந்து உன்னால் தப்பிக்க வாய்ப்பே இல்லை. இந்த குடும்பத்தில் யார் இவ்வளோ நாளாக வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கான்னு யோசிச்சுட்டு இருந்தேன், அது நீ தான். அப்போனா ஆரம்பத்துலேயே நடந்த பிரச்சனைக்கும் உனக்கும் சம்மந்தம் இருக்குது, இதை இப்போ கொண்டு வர போகிறதில்ல. முதல்ல பூஜையை நல்லபடியாக வந்து முடிப்போம், அதுக்கப்புறமேட்டுக்கு உங்கள் எல்லாருக்கும் நான் ஒரு முடிவு கட்டுறேங்கிற மாதிரி கார்த்தி வந்து மாதம் யோசிச்சுட்டு இருக்காங்க. கேஷுவலாக ஒரு பக்கம் வந்து நம்ம கார்த்திலேருந்து எல்லாரும் கோயிலுக்கு வந்து போயிட்டே இருக்காங்க. அம்மா நீங்கள் உங்கள் கையால் வந்து கொடுக்கறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கலசத்தை வந்து ஒப்படைக்கிறாங்க. உடனே வந்து முதல் மரியாதை வந்து பண்ணுறதுக்காக வந்து பரிவட்டம் எல்லாம் வந்து சாமுண்டீஸ்வரி வந்து கட்டுறாங்க. கட்டி முடித்தோன்னே அம்மா நீங்கள் தாம்மா வந்து தண்ணி எடுத்து ஊற்றணும் அப்படின்னு சொல்லும்போது, நானா இல்லையே நீங்களே பண்ணியிருக்கேங்கிற மாதிரி பேசும்போது, இல்லைம்மா நீங்கள் தான் பண்ணணும், நீங்கள் தான் எங்களோட வந்து முன் உதாரணமாக இருக்கீங்க, நீங்கள் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசும்போது ஓகே செஞ்சுட்டா போச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிச்சுட்டு அப்படியே வந்து கலசத்தில் வந்து தண்ணி ஊற்றலான்னு சொல்லிட்டு அப்படியே மேலே வந்து சாரத்தில் வந்து எழுதிட்டு இருக்காங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. ஒரு கழுகு வந்து அப்படியே வந்து மேலே வந்து சுற்றிக்கிட்டே இருக்குது. சாமுண்டேஸ்வரி பண்ணுற விஷயத்துக்கு வந்து அப்படியே வந்து சந்தோஷமாக வந்து ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு தான் வந்து கருடன் வந்து வந்திருக்கிற மாதிரி சூப்பராக வந்து காட்டுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இது மாதிரி ஒரு விஷயம்லாம் எப்பயாவது ஒரு வாட்டி தான் நடக்கும். எல்லாரும் சாமியை கும்பிடுங்கோ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னனால கையெடுத்து எல்லாரும் வந்து சாமியை வந்து கும்பிட்ற மாதிரி காட்டுறாங்க. கார்த்தி வந்து யோசிக்கிறாங்க, இந்த குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நான் நினச்சி வந்த காரியம் வந்து நல்லபடியாக வந்து நிறைவேற்றணும். இந்த கோயிலில் கும்பாபிஷேகம் இப்போ சிறப்பாக வந்து பண்ணுற மாதிரி எங்கள் ஊர்லேயும் கும்பாபிஷேகம் வந்து கூடிய சீக்கிரம் பண்ணணும், நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணணும், அதுக்கு எங்கள் மாமாவை எங்கள் ஊருக்கு வந்து கூட்டிகிட்டு போகணும், எங்கள் தாத்தாவோட மனசு குளிரணும், எங்கள் ஊரில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீரணும் அப்படின்னு சொல்லி சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. ஒரு பக்கம் கார்த்தி வந்து யோசிச்சுட்டே இருக்கிறப்ப என்னம்மா அது அந்த கலசம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சிவனாண்டி வந்து ஃபோன் அடித்து கேட்குறாங்க. ஆமாம்மா, இங்கே எல்லா பிரச்சனையும் வந்து தீர்ந்து போச்சு. கார்த்தி வந்து கண்டுபிடிச்சானா இல்லையான்னு தெரில. கார்த்திக்கு தெரியாமலாம் இருக்காது, கண்டிப்பாக தெரியும். அவனோட நடவடிக்கையிலேயே வந்து தெரிஞ்சிருக்கும். நீ எதுக்கும் அவன்கிட்ட வந்து பேச்சு கொடுத்துப்பாரு. ஏங்க பேசுனா சரி வருமா? இல்லை இல்லை, எப்போதும் நீ இருக்கிற மாதிரியே இரு, நம்ம பார்த்துக்கலாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சாமுண்டீஸ்வரிலேருந்து எல்லாரையும் வந்து ஏமாற்றாத, இனிமேட்டு அந்த குடும்பத்தோட விசுவாசியாக நீ இரு. கொஞ்ச நாளைக்கு எந்த விதமான சதி திட்டத்துலையும் நம்ம ஈடுபட வேணாம், அப்புறம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. சரிங்க, நீங்கள் சொன்னாலும் கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சந்திரகலா வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. கடவுளே, நானும் எங்கள் குடும்பமும் வந்து ஒத்துமையாக வந்து சேரணும், அதுக்காக தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன். சாமுண்டீஸ்வரியை நிச்சயம் வந்து மருமகளாக எங்கள் அப்பா அம்மா ஏற்றுக்கிட்டாங்க. இவங்க மாமனார் மாமியாராக வந்து நம்ம சகுந்தலா வந்து ஏற்றுக்கணும், அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்ருக்காங்க நம்ம கார்த்தியோட மாமா. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.